Hi students, நம்ம இன்றைக்கி JEE main 2024 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். Let the inverse trigonometric functions take principal values. The number of real solutions of the equation 2 sin inverse of x plus 3 cos inverse of x equal to 2 pi divided by 5 is, ஓகேங்களா, டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நியூமெரிக்கல் டைப் கொஸ்டின். இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் முதன்மை மதிப்புகள் அந்த டாப்பிக்கில் வருது. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் முதன்மை மதிப்புகளை எடுத்துக்கொள்ளும் என்க. 2 sin inverse of x plus 3 cos inverse of x equal to 2 pi divide by 5 என்ற சமன்பாட்டின் மெய் தீர்வுகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு 11th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் முதன்மை மதிப்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் முதன்மை மதிப்புகள் பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ். ஓகேங்களா? அதை பார்த்துட்டு அதுக்குரிய இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரின்சிபல் டொமைன் ரேஞ்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா sin x அப்படின்ற ஃபங்க்ஷனுக்கு பிரின்சிபல் டொமைன் என்ன அப்படின்னா close interval -pi/2, +pi/2. அதோட ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா close interval -1, 1. Next வந்து பார்த்திங்கன்னா cos எக்ஸோட principal domain close interval 0, pi, range வந்து close interval -1, 1. Next வந்து பார்த்திங்கன்னா tan எக்ஸுக்கு வந்து பிரின்சிபல் டொமைன் வந்து open interval -pi/2, +pi/2, range வந்து பார்த்திங்கன்னா open interval -infinity, plus infinity. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ். ஓகேங்களா? அதுக்கு பார்க்க போனால் அதோடைய டொமைன் ரேஞ்ச். ஓகேங்களா? அந்த ரேஞ்ச் வந்து என்ன அப்படின்னா இந்த பிரின்சிபல் டொமைன் வந்திருக்கும். எதில் உள்ளது? ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸில் உள்ள பிரின்சிபல் டொமைன் தான் அங்கே ரேஞ்சாக வந்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் அதோட டொமைன் என்ன கிடைக்கும் அப்படின்னா close interval -1, 1, range வந்து close interval -pi/2, +pi/2. இதைத்தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிரின்சிபல் வேல்யூ அப்படின்றது சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் அதோட domain close interval -1, 1, range வந்து close interval 0, pi. Next வந்து பார்த்திங்கன்னா Tan inverse of எக்ஸுக்கு domain open interval minus infinity comma plus infinity, range வந்து open interval minus pi by 2 comma plus pi by 2. Okay, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இந்த ஃபங்க்ஷனுடைய பிரின்சிபல் வேல்யூ என்ன அப்படின்னா க்ளோஸ் இன்டர்வல் 0, பை. ஓகேங்களா? இந்த கான்செப்டை வச்சு தான் இந்த செம்மை சால்வ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுவோம். என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னா sin inverse of x plus cos inverse of x equal to pi by 2 where x belongs to close interval -1, 1. இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி தான் நம்ம செம்ம சால்வ் பண்ண போகிறோம். பாருங்கள், கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா let the inverse trigonometric functions take principal values. ஓகேங்களா? இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ் வந்து பிரின்சிபல் வேல்யூவை எடுத்துக்கிறோம் அப்படின்றது சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த number of real solutions of the equation. எந்த ஈக்குவேஷன் அப்படின்னா 2 sin inverse of x plus 3 cos inverse of x equal to 2 pi divide by 5. இந்த ஈக்குவேஷனுக்கு என்னது நம்பர் ஆஃப் ரியல் சொல்யூஷன் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனுக்கு என்னது எத்தனை ரியல் சொல்யூஷன் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகே, கொடுத்துருக்க ஈக்குவேஷனை நம்ம எழுதிக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? 2 sin inverse of x plus 3 cos inverse of x equal to 2 pi divide by 5. Okay, இங்கே பாருங்களேன், இங்கே 2 sin inverse of x plus 3 cos inverse of x அப்படின்னு இருக்குது லெஃப்ட் சைடில். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தவொன்னே ஒரு ஞாபகம் வரணும், sin inverse of x cos inverse of x அப்படின்றத பார்த்தவொன்னே ஒரு பண்பு ஞாபகம் வரணும். வெரி குட். என்ன பண்பு? Sin inverse of x plus cos inverse of x equal to pi by 2. ஓகேங்களா? சரி, இங்கே 2 sin inverse of x இருக்குது, இங்கே 3 cos inverse of x இருக்குது. ஸோ இந்த இடத்துல 3 cos inverse of x நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம்? 2 cos inverse of x plus cos inverse of x. So இதை எப்படி எழுதிக்கிறோம்? 2 sin inverse of x அப்படியே எழுதிக்கிறோம். இந்த 3 cos inverse of x நம்ம எப்படி எழுதிக்கிறோம்? 2 cos inverse of x plus cos inverse of x equal to 2 pi divide by 5. ஏன் அப்படின்னா இங்கே 2ன்னு இருக்கனால தான் இந்த 3 cos inverse of x 2 cos inverse of x plus cos inverse of x எழுதுகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டுலையும் எது காமனாக இருக்குது? ரெண்டுன்றது காமனாக இருக்குது. ஸோ ரெண்டை காமனாக வெளியே எடுத்துருவோம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2 into sin inverse of x plus cos inverse of x plus cos inverse of x equal to 2 pi divide by 5. Sin inverse of x plus cos inverse of x ஓட வெளியே என்னது? Pi by 2. So இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போ 2 into pi by 2 plus cos inverse of x equal to 2 pi divide by 5. Okay, இப்போ இந்த கேன்சல் பண்ணலாம். 1 into 2 2, இங்கே என்னது 1 into 2 2. சரி, அப்போ லெஃப்ட் சைடு என்ன இருக்குது? பைன்னு இருக்கும். அந்த பையை ரைட் சைடு கொண்டு போயிடுவோம். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன கிடைக்கும்?
Cos inverse of x equal to 2 pi divided by 5 minus pi. Okay, next இதை சிம்ப்ளிஃபை பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? Cos inverse of x equal to இது என்ன கிடைக்கும்? 2 pi, இது minus 5 pi whole divide by 5 அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, 2 pi minus 5 pi என்ன கிடைக்கும்? மைனஸ் 3 pi கிடைக்கும். So cos inverse of x equal to minus 3 pi divide by 5. ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ பார்த்துருந்தோம் எது? காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட பிரின்சிபல் வேல்யூ என்னது? Close interval 0 comma pi. So cos inverse of x belongs to close interval 0 comma pi. ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? Minus 3 pi divide by 5 அப்படின்றது வந்திருக்கு. ஸோ அப்போ இது not possible, இது சொல்யூஷனாக இருக்க முடியாது. ஓகேங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு எத்தனை ரியல் சொல்யூஷன் கிடைக்கும்? ஏன்னா அது எதுவுமே கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? The number of real solutions of the equation 2 sin inverse of x plus 3 cos inverse of x equal to 2 pi divided by 5 is என்னது? 0. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது? 0. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் கொடுத்துருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.